இன்னைக்கு என்னம்மா சட்னி?
இன்றைக்கி என்ன சட்னி தெரியுமா?
ம்.
முள்ளங்கி வச்சு தான் சட்னி அரைக்க போகிறேன். இப்போ வந்து 2 முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, இது என்னது புளி. வானல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். முள்ளங்கி வந்து நான் இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த எண்ணெயில் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குறோம் நம்ம. கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். இந்த மாதிரி கலர் மாறி வந்தோடனே எண்ணெயை வடிகட்டிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூனை விட கம்மியாக தான் வரும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சாரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 10-15 இருக்கும் மிளகு. ஒரு 5-6 பூண்டு பல். இது கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க, நான் வந்து இப்போ வெங்காயம் பெருசு பெருசாக இருந்ததுனால அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயமும் மிளகாயும் வரமிளகாயும் கிள்ளி வச்சுருக்கேன். அப்படியே போட்டு இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. எண்ணெய் பத்தலைன்னா நல்லா வதக்கிக்கோங்க எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ வந்து தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்தோம் இல்லைங்களா, தக்காளி கொஞ்சமாக உப்பு. தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் அந்த தனியாக வதக்கணும் பார்த்தீங்களா, அந்த முள்ளங்கியும் கருவேப்பிலை இதோட சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக வதங்கிச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பெரட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். நம்ம ஆற விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக போட்டு மறைச்சிட்டு அந்த சட்னியை தாளிச்சு விட்டுற வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும். இது நம்ம முள்ளங்கி தான் சேர்த்து அரைச்சிருக்கோன்னே தெரியவே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. மற்ற சட்னி மாதிரி இது வதக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஆஃப் பண்ணிட்டு இந்த சட்னியை எடுத்து எண்ணெயில் வச்சுட்டு அப்படியே லைட்டாக இது பண்ணிட்டு விட்டுறலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இது வந்து நம்ம முள்ளங்கியில் தான் அரைச்சிருக்கோங்கிறது குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.